வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனியப்பர் கோயில் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம கோயில் வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபால்ஸை வந்து நம்ம காட்டுறதா சொல்லியிருந்தோம். அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு மறுபடியும் மழை வந்தனால தண்ணி நிறைய வந்துட்டு இருக்குது. அதனால உள்ள போய் நடந்து போய் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். முக்கிய குறிப்பு, இந்த வழியா தான் முருகனே மேல போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அது இன்னும் நாம அதை பத்தி தெரியாது.
சொர்க்கம் இங்க இருக்குங்க, இங்க இருக்கு. பயங்கரமா இருக்கு. இத்தனை நாளா என்கிட்ட காட்டாம போயிட்டீங்களே சாமி.
இங்க வாங்க, இங்க வாங்க. நம்மள்ட்ட மருத்துவ குறிப்பு சொல்ல ஒரு ஆள் இருக்காரு. கொல்லிமலை நடந்து போவது எப்படி அப்படின்னு என்னமோ ஒரு நாளைக்கு ஒண்ணு போட்டு விட்டுறலாம்.
அஜித்தே
இது வழியா அப்படியே உள்ள பூந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ள இந்த மாதிரி நடந்து போனோம்னா வச்சுங்க, மலை ஏறி மேல போயிட்டு இதோட ஆரம்ப புள்ளியா இருக்கிற மாசில அருவி, அப்புறம் வந்து நம்ம ஆகாய நீர்வீழ்ச்சியில போய் வீடியோ எடுக்கலாம்.
அவ்வளவுதாங்க.
இதுதான் இதுக்கு போற என்ட்ரன்ஸ் பகுதி.
மேஸ்திரி நான் மேஸ்திரி அப்படியே இங்க திரும்பி
இதுதான் மேல ஃபால்ஸுக்கு போற என்ட்ரன்ஸ் ஏரியா. இந்த போர்டு பாத்துக்கோங்க, இந்த போர்டுக்கு பின்னாடி தான் இருக்கும். இந்த போர்டு இல்ல, கட்டில திருப்பி கமுத்தி வச்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பக்கத்துல இருக்கிற சந்து வழியா தான் நம்ம முதல்ல போகணும். சந்து மாதிரி எங்கேயாவது போயிடாதீங்க.
ஆமா, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி
இங்க வாங்க, இங்க வாங்க. நம்மள்ட்ட மருத்துவ குறிப்பு சொல்ல ஒரு ஆள் இருக்காரு. அவர் மருத்துவ குறிப்பு சொல்லுவாரு, அதையும் கேட்டுக்கோங்க.
இது நல்லா பார்த்துங்க. இது வந்து ஆரம்ப காலத்துல பழமையான அது ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் கயிறு திருக்க பயன்பட ஒரு மலை இதுல இருந்து தயாரிக்கப்படுறது இது. இதுக்கு பேர் வந்து, ஆமா, இதுலதான் அப்போ வந்து கயிறு திரிப்பாங்க.
ஓ, இதுலதான் அப்பா வந்து புடிச்சு கயிறு கிதிப்பாங்களா? இங்க பாருங்க, அண்ணா இருக்காரு, அண்ணன்ட்ட கேட்டு வச்சுக்கலாம்.
இப்பதான்
வேணாம் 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 சொல்லணும்.
இது
இந்த இது செடி எதுக்கு நான் பயன்படுது?
இது வந்து இப்போ குழந்தைங்க பிறந்தது இல்லை, அண்ணா கொடி கூட செஞ்சு போடலாம்.
ம். ஓ, அண்ணா கூட இதுல செய்யலாமா?
ஆமாம், காய வச்சு கொஞ்சம் பதமாக இருந்து அப்படி திரிச்சு தேயில் போடணும்.
இது எப்படி காய வச்சு திரிக்கணுங்களா, என்ன பண்ணணும்? திரிச்சு இது மாதிரி போட்டிருக்கீங்களா நீங்க யாருக்காவது?
ஆ, எனக்கே போட்டு விட்ருக்காங்க.
ஓ, உங்களுக்கு இதில் தான் போட்டு விட்டாங்களா?
ஆமாம், கத்தாழையில 3 வகை இருக்குது.
சரி சரி, அந்த மாதிரி. ம்
சோத்து கத்தாழை ஒன்று இருக்குது, செவ்வாழை கத்தாழை ஒன்று இருக்குது.
ம்.
இது வந்து குழந்தைக்கு வந்து திரிக்கிற மாதிரி இது.
திரிக்கிறதுக்கு இல்லை, இதுலயும் உள்ள அதே மாதிரி இருக்குமான்னு கேட்டேன்.
ஆ ஆ அதெல்லாம் இருக்காது, நார் தான் வருது.
அது இருக்காது, நார் தான் வருங்களா?
பழங்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இதுதான் ஆட்டு மாட்டுக்கு கயிறு திரிச்சாங்க.
கயிறு திரிச்சுது. இது வந்து கவுத்துக்கு யூஸ்.
இதுக்கு நார் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா,
பிச்சு 10 நாள் சரி நார் காய வைக்கணும்.
இது வந்து பிச்சு
2-3 நாள் காய வைக்கணும். அடித்து அந்த தோலை கழிச்சிட்டு நார் மட்டும் எடுக்கணும் வெளியே.
இங்க பாரு, இந்த மாதிரி தான் வரும். இது இன்னும் நல்லா தட்டுனீங்கன்னா
அந்த நார் காய வச்சு தட்டினா
ஓ, காய வச்சு தட்டினீங்கன்னா அந்த நார் எடுத்துக்குவீங்க.
நார் நல்லா வரும்.
நார் சேர்க்கணும்.
இதுல வந்து கயிறு திரிச்சா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
அடுத்து நெக்ஸ்ட் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போவோம், வாங்க போகலாம்.
உள்ள வந்துடலாம்.
சரி, அது என்னக்கா வருவ?
ஒரு ஏறிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடும்.
அவ்வளோதானே, ஏறிட்டு கொஞ்ச நேரத்துல இறங்கிடலாம்.
அப்பா அம்மா.
எங்க? நான் வரேன் வரேன் வரேன்.
இந்த இடம் ராசிபுரத்துல இருக்குன்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம ஏரியாக்குள்ள இருக்குன்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க.
ராசிபுரத்துல நிறைய பேத்துக்கு தெரியறதே இல்லை.
போதமலை அப்படியே, அந்த போதமலை அட்மாஸ்பியர் அப்படியே இருக்கு. என்ன அங்க போதமலையில இந்த அளவுக்கு பாறை இருக்காது. நம்ம உள்ள போனதுக்கு அப்புறம் தான் பாறை இருக்கும். இங்க உங்களுக்கு இங்க இருந்தே பாறை ஸ்டார்ட் ஆகுது.
இந்த வழியா தான் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கொல்லிமலைக்கு ரோடெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி இந்த வழியா தான் வந்து பாத்தீங்கன்னா மேல மலைக்கெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. இங்க இருந்து தான் வந்து சந்தைக்கு போயிட்டு வருவாங்க. அதுவும் ஒரு மணி நேரத்துல. இப்ப நம்ம பைக்ல ஏறினாவே ஒரு மணி நேரம் ஆகுது, இல்ல முக்கால் மணி நேரம் ஆயிருது. பார்த்து போங்க.
இதெல்லாம் அடிக்கடி ஆடு மாடு போகிறதுனால ஏதோ கொஞ்சம் வழி இருக்குது.
அதான் ஆடு ஓட்டுறாங்க மாடு ஓட்டுறதுனால அப்படியே அந்த கொஞ்சம் வழி இருக்கு. இப்ப இதை பயன்பாட்டுல இல்லை, ஏன்னா அங்க ரோடு போட்டதுனால எல்லாம் அதுலயே போயிடுறாங்கல்ல.
இனிமேல் இந்த வழி இருக்காது.
ஒருவேளை ரோடு எல்லாம் போடாம இருந்து இதாண்டா கொல்லிமலைக்கு வேலை எப்படி போகணும்னாலும் இதுலதான் போகணும்னு இருந்தா எப்படி போவாங்க?
நோய் நொடிகள் அதிகம் இருந்திருக்காது.
ட்ரெக்கிங் ஏரியா மாதிரி நடந்து போறதுக்கு மாதிரி இருக்கும். இந்த கீழே ஊர்ல இருக்காங்களே பேலுக்குறிச்சி இந்த சரௌண்டிங்ல, இவங்களும் அதுல வந்துட்டு தான் இருக்காங்க.
போன வாரத்தில் கூட நம்ம மச்சான் பிள்ளைங்களாம் அப்படியே இருந்துச்சுங்க. போதுமில்ல,
சன்னி இவ்வளவு சத்தம் கேக்குது.
தண்ணி நிறையா போவோம். பெரிய புளியா மரம்.
இந்த பக்கம் தான் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குதாட்டு இது.
ஆமாம், தண்ணி கீழே ஊத்துறது இங்கே தான். ஆனால் அங்கெல்லாம் போக முடியாது.
அந்த மாதிரி நம்ம ராசிபுரத்தை சுத்தினாவே பல இடங்கள் பார்க்கலாம் மாட்டேங்குது.
ஆமாம்,
இந்த பக்கம் போத மலை, இந்த பக்கம் பேலுக்குறிச்சி மலை.
இது பாருங்க, எல்லார் வீட்டில் வைக்கிற நாவில்லா அரளின்னு சொல்லுவாங்க இதை. நாவில்லாத அரளி, கொழுந்து இருக்காது, வெறும் இலை மட்டும்தான் வரும். தண்ணி கொஞ்சமாக தான் வருது. இந்த மலைக்கு எவ்வளோ தண்ணி வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மலையில மட்டும் வளரக்கூடிய,
எங்ககிட்டயே ஒரு ஏழாம் அறிவு போய் தருமர் இருக்காரு.
சேத்து போட்டு தலைன்னு சொல்லுவோம். காலெல்லாம் அதிகமாக சேத்துல நடந்து புண்ணாயிருச்சுன்னா இந்த தலையை கசக்கி ஒரு வாரம் வச்சுட்டீங்க அப்படின்னா நசுங்கி நசுங்கி வடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க சீக்கிரமாக சேத்து புண்ணு ஆறிடும். நல்ல ஒரு வைத்தியம் பண்ணு.
கொஞ்சம் மேல வரப்ப பார்த்துவாங்க, எல்லாம் அந்த பூச்சி இதெல்லாம் மேல ஒட்டும்.
ஆமாம், பூச்சிகள் வண்டுகள் எல்லாம் நிறையா இருக்கும்.
இங்க பாருங்க, அங்க இருந்து தண்ணி வருது. இங்க கீழே என்ன சத்தம் அதிகமாவே இருக்கு. ஏன்னா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நல்லா பள்ளமா இருக்கு. இது கொல்லிமலை தண்ணி, கொல்லிமலையோட உச்சியில இருந்து தான் வருது. இதுவும் கொல்லிமலையோட ஒரு பகுதி தான், அடிவார பகுதி நமக்கு. முக்கிய குறிப்பு, இந்த வழியா தான் முருகனே மேல போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அது இன்னும் நாம அதை பத்தி தெரியாது. அதனாலதான் கீழே அந்த முருகன் கோயில் வச்சிருக்காங்க. இந்த பாட்டுல கேக்குற மாதிரி வள்ளியை வந்து அவரு காதலிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த வழியை தான் பயன்படுத்தி இருக்காரு. அழகா இங்க படுத்து தூங்குனீங்கன்னா
ம்,
வெயிலே இல்லை. இந்த இதுல ஃபுல்லா ஓவர் ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் வருது. நமக்கு அந்த இல்ல, அந்த தண்ணி ஊத்தும்.
ஆமா, அந்த பக்கம் பாதி இப்படி வரும், இந்த தண்ணி வந்து இப்படி வரும்.
கொல்லிமலையோட உபரி தண்ணி அதிகமானுச்சுனாதான் இந்த பக்கமும் அதுக்கு
அங்க பாரு அஜித்து, பெரிய மரமாவே இருக்குது முருங்கை மரம். நாம இங்க சின்ன செடி தான் பார்த்தோம், ஆனா அங்க பெரிய மரமாவே இருக்கு.
முருங்காதான் இல்ல.
ஆனா ஏறதுக்கு தான்.
இங்க பாருங்க, நமக்கு முன்னாடி யாரோ வந்து சாப்பிட்டு இப்படி போட்டு வச்சு போயிருக்காங்க. இந்த தவறு தான் பண்ணக்கூடாதுங்கிறது.
அதாவது பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள் இங்க பண்ணாதீங்க,
வர்றீங்க, சாப்பாடு எடுத்துட்டு வர்றீங்க, சாப்பிட்டு மட்டும் ஓரமா எங்கேயோ போட்டு போகணும். வர்றது சோத்தை தின்ட்டு இங்க போடுறது, பாட்டில உடைச்சு தண்ணிக்குள்ள போடுறது.
தயவு செஞ்சு பாட்டில் கொண்டாந்தீங்கன்னா
இங்க ஏற்கனவே நடக்கவே முடியல. எவனுக்காக காலில் குத்துச்சுன்னா கீழே எவன் கூட்டு போறது
யாரோ சரக்கடிக்க தான் வந்திருக்கிறாங்க.
பார்த்தா தெரியல. இங்க பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்குன்னு. உள்ள இருக்கிற எல்லாமே தெரியுற அளவுக்கு.
அழகா படுத்தே படுத்தே தூங்கலாம் மாட்டேங்குது.
ஒரு ஆள் கரெக்டா படுக்கலாம், ரெண்டு பேர் படுக்கலாம் மாட்டேங்குது.
தண்ணி சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும்,
வா, அங்க இருந்து ஐஸ் வாட்டரை தூக்கிட்டு வந்தேன். அந்த வாட்டர் பாட்டில் ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து கொடுத்தாங்க கூலிங்கா. 5 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி கூலிங்க்கு. ஆனா அந்த கூலிங்கோட இந்த கூலிங்கு வேற மாதிரி இருக்கு.
பயங்கரமா இருக்கும்.
தண்ணி பாருங்க தெளிவா இருக்கு. உள்ள மண்ணில் இருக்கிற கல்லு கூட தெளிவா தெரியுது. பாருங்க, இந்த சாப்பிட்டு இங்க போட்டு போயிடுறாங்க. எறும்பு வந்து அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்டு வருது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
தண்ணி பாரு, அது வரைக்கும் போயிட்டு இருந்திருக்குது. தண்ணி குறைஞ்சிருச்சாட்டுக்குது.
இந்த வழியாதான் கொல்லிமலைக்கு கரண்டே போகுது. கீழ இருந்து ஏத்துற மாதிரி லைன் போதா?
ஆமா பாருங்க, அதான்
இதுதான் மேல மலைக்கு போற லைன். இந்த மாதிரி பாசா இருக்கிற இடத்துல மட்டும் காலை வச்சு உளுந்துடாதீங்க, உளுந்தா கால் அவ்வளவுதான்.
இது வரைக்கும் தான் எண்டு, அதுக்கு மேல உள்ள போக முடியாது.
இந்த மாதிரி நார்மலா இருக்கிற இடத்துல நம்ம ஏறி போயிடலாம்.
லாஸ்ட் எண்டு பார்த்துட்டு வந்துருவோமா? அதுக்கு மேல போறதுக்கு வழி இல்லை, சும்மா கொஞ்ச தூரம் உள்ளார வரைக்கும்.
புரியல. ஓ, வழியிலே தண்ணி வருதா?
ஆமா,
நடந்து போவோம்.
நடந்துலாம் போக முடியாது, நான் அது வரைக்கும் தான் போய் பார்க்க முடியும்.
அங்க பாருங்க. அது உள்ள அந்த பாறை மாதிரி ஒண்ணு இருக்குமேண்ணா, குளிக்கிற இடம் மாதிரி.
அதெல்லாம் மேல இருக்கு, அதெல்லாம் வெறும் முள்ளு புதரா இருக்கு.
தண்ணி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு.
நான் கேட்டு விட்டு
இந்த மாதிரி செருப்பு போட்டு வந்தீங்கன்னா உள்ள போக முடியாது. கொஞ்சம் ஏதோ மாற்ற செருப்பா இருந்துச்சுன்னா கூட காலு கிரிப்பா இருக்கும். தண்ணி கூலிங்கா இருக்கு, எவ்வளவு கூலிங்கா இருக்கு.
போலாம், உள்ளே போக மாட்டேங்குது.
கொஞ்ச தூரம் தான், அது வரைக்கும் தான் போக முடியும், அந்த இடத்துல போக முடியாது.
தண்ணி ஓவர் கூலிங்கா இருக்கு. செருப்பு கழட்டி விடுறதுன்னா கழட்டி
கொஞ்சம் மட்டும் நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
எல்லாம் பாருங்க, கிணாங்க ஃபுல்லா வளர்ந்து இங்கேயே முட்டி அளவுக்கு தண்ணி இருக்கு. நாங்களே ஹைட், நம்ம ஹைட்டுக்கே முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு.
வெறும் புதராக இருக்கிறது.
This is the most dangerous place.
போலாம், அது வரைக்கும் போலாம். முள்ளெல்லாம் இருக்கு,
செடி எல்லாம் வளர்ந்துருச்சு அடி வரைக்கும்.
அது வரைக்கும் போலாம். நீ தண்ணி ஊத்துற இடம் கேட்டில, அதான் அங்க பாரு.
அதான் அந்த மேல அங்க போனா குளிக்கலாம். இவ்வளவு செடி வளர்ந்துருக்கு.
அப்படியே போலாம், போறதுக்கெல்லாம் இடம் இருக்கு.
சரி உள்ள போவோம் வாங்க.
வாங்க போவோம். என்ட்ரன்ஸ் நம்ம கொஞ்ச தூரம் தான் போக முடியும், அதிக தூரம்லாம் போக முடியாது.
That is called adventure. மேல இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் முள்ளு செடி. இங்க பாருங்க, கொக்கி போட்டதுன்னா வச்சுக்க தூக்கிரும்.
இங்க பாருங்க, செம்மையா இருக்கும் பாருங்க,
இங்க பாரு, இதுவும் முள்ளு செடி.
ஆமா, குமிஞ்சு வரணும்.
முள்ளு செடி இல்ல, முள்ளு கொடி. இவ்வளவு பெருசு கொடி வளர்ந்துருக்கு.
அதுதான் வந்து இண்டம் செடின்னு சொல்லுவாங்க அதை, இண்டமுள்ளு. அதான் நிறைய பேர் பழமொழி சொல்றீங்களே, ஏன்டா இண்டம் பிடிச்சவனே இண்டம் பிடிச்சவங்க மாதிரி பேசுறீங்கன்னு சொல்றீங்களே, அது இதுதான். அது பிடிச்சா அது ஒரு வித்தியாசமா பிடிப்பு. அது தண்ணி சவுண்டு செம்மையா இருக்கு.
இங்க பாரு, இந்த சவுண்டே எவ்வளவு இதா கேக்குது. தம்பி பாத்து வா. கேமராவோட முக்கியம், நம்ம பார்த்து வர்றது முக்கியம்.
ஆமா பாருங்க, அப்படியே சும்மா குரங்கு மாதிரி கிடக்கு.
இங்கதான் கொஞ்சம் நிமிர்ந்து நிக்க இடம் இருக்குது.
அடா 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 அடா, என்ன அருமையா இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. எல்லாம் வெறும் முள்ளா இருக்கிறதுனால கொஞ்ச தூரம் மட்டும்தான் போக முடிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் போலாம். தண்ணியினுடைய அழகை பாருங்கள், தண்ணி ஓடும் அழகை பாருங்கள்.
அங்க மேல போய் குளிக்காம வந்தா, தண்ணிக்கு வந்துட்டு குளிக்காம வந்தா அப்புறம் வந்து அது நல்லா இருக்காது. அப்புறம் அந்த பையன் கோச்சுக்கும்.
தண்ணி மேல போய் குளிச்சுக்கலாம். கிளைமேட்டும் பாத்தீங்கன்னா மோடமா தான் இருக்குது.
பாத்து வரியா, பாத்து வரியா. இங்க காதலிக்க பிறந்த
கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
இதுதான் தவறான செயல். இங்க நடந்தே வர முடியல, இங்க கொண்டு வந்து கோட்டரை குளிச்சுட்டு போட்டு போயிட்டு எவன் காலிலே குத்தி எவனாவது சறுக்கிட்டு விழுந்தா.
மக்களை திருத்த முடியலப்பா, திருத்த முடியலப்பா. மக்களை எங்க போய் திருத்துறது?
இத பாருங்க, தண்ணி சும்மா பாறை சும்மா அருவி கொட்டுது.
இதை புடிச்சு பேர்கில்ஸ் மாதிரி தொங்கியே நடந்து போலாம் மாட்டேங்குது. அங்க போற தண்ணி பயங்கரமா கொட்டுது.
அடா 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 அடா, அருவி கொட்டுது, கோடி அருவி கொட்டுதே அடி உன் மேல.
இவ நமக்கே ஓரளவுக்கு இங்க எவ்வளவு தண்ணி இருக்கு. இது அப்படியே ஊத்துற மாதிரி கீழே லோ ஆங்கிள் போட்டு எடுத்தோம்னா வச்சுக்க பயங்கரமா இருக்கும்.
இந்த பய போலங்க எல்லாம் பாட்டுல கொண்டாந்து கொண்டாந்து போட்டு
பாத்து வா.
நம்ம செம்மையா ஒரு குளியல் போட்டுடலாம் இங்க.
ஒரு வழியா நம்ம அந்த நீரூத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
அதெல்லாம் ரைட்டு, எறும்பு நிறைய இருக்கு, மேல எங்கேயுமே ஏற முடியல. இது ஒரு சிற்று அருவி மாதிரி.
மேல ஒரு வழி இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு. நாம அப்படியே இது பக்கமா போலாம். செருப்பு கொஞ்சம் இன்னும் பிரச்சனை இல்லை, அது வரைக்கும் செருப்பு கொஞ்சம் பார்த்து வா, நடந்து வா. எறும்புதாயா ஊர் போட்டது கிடக்குது. இந்த பாறை மேலதான் நம்ம ஏறி போகணும். இந்த பாறையில் பார்த்து ஏறுங்க, எறும்பு வேற இருக்கும்.
என்ன எறும்புகள் நிறைய இருக்குப்பா.
கிம்பல் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா நான் மேலே ஏறணுட்டி ஆஃப் பண்ணிட்டு நீ ஏறு. எங்க நாம போறோம்?
பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் நம்ம நடந்து வந்துட்டோம். அதே கீழே நம்ம கால் மாத்தி இறங்கி வா, இன்னும் முன்னாடி வா. பார்த்து வழுக்கு போகுது.
தம்பியே பார்த்து காலை அப்படியே வச்சு வரையா? இந்த மாதிரி இந்த பாறையில காலு
மேல அந்த மரத்தை கூட பிடிச்சி இறங்கிக்க.
கீழே காலம், அதுல காலு
மேல மரத்தை பிடி. இங்க நிக்க முடியலப்பா எறும்பு.
என்னங்க பாக்கெட்டுல போடுங்க. இதுல அவ்வளவுதான் நினைக்கிறேன், அது மேல போறதுக்கு வழி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாடி, அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல போறதுக்கு வழி இல்லைங்க.
இல்ல கொல்லிமலை நடந்து போவது எப்படி அப்படின்னு என்னமோ ஒரு நாளைக்கு ஒண்ணு போட்டு விட்டுறலாம்.
அஜித்தே
இது வழியா அப்படியே உள்ள பூந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ள இந்த மாதிரி நடந்து போனோம்னா வச்சுங்க, மலை ஏறி மேல போயிட்டு இதோட ஆரம்ப புள்ளியா இருக்கிற மாசில அருவி, அப்புறம் வந்து நம்ம ஆகாய நீர்வீழ்ச்சியில போய் வீடியோ எடுக்கலாம்.
அவ்வளவுதாங்க.
அவர் போயிட்டாரு போல.
அதிகமா எறும்புகள் அதிகமாக இருக்கிறது.
கொல்லிமலையில போய் அவரை பிக்கப் பண்ணிக்கலாம் வாங்க. நோய்
ஓய்
தண்ணி சவுண்டு வேற, நம்ம சவுண்டோட தண்ணி சவுண்டு பயங்கரமா இருக்கு. ஆமா, அட்வென்ச்சர்னா இப்படிதான் இருக்கணும். இப்பெல்லாம் மாசம் ஒரு வாட்டி நம்ம வீடியோ போட்டா போதுமா? கொல்லிமலைய அந்த ரோட்ல போக முடியல, பெண்டுல போறதோட இதுல போறதுதான் பயங்கரமா இருக்கும்.
அவ்வளவுதாங்க, இதுக்கு மேல போக முடியல.
இதுக்கு அந்த மேல ஒரு ஃபால்ஸ் இருக்கு, முதல்ல போயிருக்கோம், இப்போ வழி இல்லை, அதுக்காக தான் பாத்துட்டு இருக்கோம். அங்க பாரு காளான் பாரு, அந்த செடி மேல வந்திருக்கு
எங்க இங்கே நின்னுட்டீங்களா?
காளானு. அந்த செடி மேல பாரு, இங்க வந்து பாரு,
இங்கே நின்னுட்டீங்களா? ஓ ஓ ஓ
தெரியுதா? அந்த இது மேல வந்திருக்கு பாரு. கலரா, ஆரஞ்சு கலரா.
அவ்வளவுதான், அது வரைக்கும் போலாம்.
அது வரைக்கும் அது மேல போக முடியாது. எல்லாம் முதல்ல செடியா முளைச்சிருக்கு எல்லாம் நிறைய.
அந்த பக்கம் போனா முள்ளா இருக்குது.
முத ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க, அந்த அளவுக்கு செடி இல்லாதனால போயிட்டு வரது வசதியா இருந்துச்சு.
இந்த மரம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எத்தனை வருஷம் இருக்கும்,
இப்பெல்லாம் யாருமே இல்லாதனால எல்லாம் இதாகி போச்சு.
பெரிய மரமா தான் இருக்குது. ஆனா என்ன மரம் தான் தெரியல.
நாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் நடந்து போற இந்த மாதிரிதான் இருக்கும். இருந்தாலும் நடந்து போற அளவுக்கு அது ஒரு இடம் இருக்கும், குமிஞ்சு போற அளவுக்கு அந்த மாதிரி இடம் இருக்கும்.
இது தண்ணி வந்து அரிச்சிட்டு போறதுனால அப்படி இருக்குது.
தண்ணி வந்து எல்லாம் இதெல்லாம் அடிச்சு இந்த பாறை எல்லாம் இவ்வளவு பாறை உள்ள எல்லாம் வந்து உளுந்து கிடக்குது, கட்ட கட்டெல்லாம் எறும்பா இருக்கும்.
ஆனா தப்பா எறும்பு நிறைய இருந்துச்சு.
தண்ணியில நிக்கிறதா கொஞ்சம் சேஃப்.
ஆமா,
ஆனா கடிக்கல எந்த எறும்புமே, இவ்வளவு மேல ஏறி கடிக்கல. கடிச்சிருச்சா?
கடிக்கலையாவா?
என்னைய கடிக்கலையே, ஆனா மேல ஏறுனுச்சு, எதுவும் கடிக்கல.
அவ்வளவுதாங்க மக்களே, இதுக்கு மேல நம்மளால போக முடியாது. ஏன்னா முள்ளு பாதையா இருக்குது. ஆஹா, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேல தண்ணி வர்ற வரைக்கும் போயிட்டோம். அதுக்கு மேல இன்னும் தண்ணி வருது, அதுக்கு மேல போக முடியல.
இதுக்கு மேல ஒரு நாள் பைக்ல போய் கொல்லிமலையில போய் வீடியோ போட்டுக்கலாம்.
ஆமா
செடியெல்லாம் நல்லா இருக்கு பாத்தீங்களா? இந்த
பாருங்க, வாய்க்கால் இந்த மாதிரி நம்ம எங்கேயுமே வெட்டினது இல்லை. பாருங்க எவ்வளவு அருமையா போயிட்டு இருக்குது பாருங்க.
பயங்கர கூலிங்கா இருக்கு.
தண்ணி என்னடா வேஸ்ட் பண்ணான்னு நினைக்காதீங்க.
இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப தூய்மையான தண்ணி நம்ம இப்ப குடிக்க போறோம்.
தூய்மையான வாட்டர்.
அக்வாஃபினா வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா இங்கே ஊத்தி விட்டு இங்கே இருக்கக்கூடிய கொல்லிமலை வாட்டரை நாங்க குடிச்சிட்டு போக போறோம்.
போவேன்.
போதும் போதும், அங்க வாட்டர் can நம்பியாருச்சு. இங்க பாருங்க, வாட்டர் கேன்ல அந்த பக்கம் இருக்க ஆளே தெரிய மாட்டேங்குது.
தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்டலா இருக்கு, பக்காவா இருக்கு தண்ணி. இந்த மாதிரி குடிக்கிறதே மேல வரலாமாட்டு இருக்கு.
அதுக்காக பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய தண்ணி நிக்கும், நிக்கிற மாதிரி தண்ணி இருக்கும். அங்க இருக்கிற தண்ணி வந்து என்னைக்குமே குடிக்காதீங்க. அது வந்து அந்த விலங்குகளோ இல்ல செத்ததோ ஏதோ ஒன்று கிடக்கும், இல்ல அது வந்து விலங்குகளோட எச்சம் ஏதாவது இருக்கும். எப்பயுமே நிக்கிற தண்ணியை குடிக்கவே கூடாது. ஒரு இடத்துல தேங்கி இருக்க தண்ணியை குடிக்கவே கூடாது. இது ஓடுற தண்ணி.
தண்ணி வந்து பாத்தீங்கன்னா
இது எப்படி ஓடுற தண்ணி இருக்கிறதுனால நம்ம அருவி, நம்ம மண்ணு, மணல் இருக்கு.
இவருக்கு
மணல் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே மிக சிறந்த வடிகட்டின்றாங்க. அந்த மணலோட இதுல இருந்தப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா பழையபடி சரியாயிரும். அதனால சேர்த்து ஒரு இடத்துல நிக்கிற தண்ணி என்னைக்குமே குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. பெரியவங்க பிடிச்சி
ஓகே பாய்.
என்ன வா போலாமா?
போமா?
போறதுக்கு மனசுதான் இல்ல, ஆனா என்ன பண்றது, போய் தான் ஆகணும்.
ஆமா,
வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரி போற இடங்கள்ல நிறைய அழகெல்லாம் இருக்கும். அந்த அழகை ரசிச்சுட்டு திருப்பி போயிடணும்.
அங்கேயே இருக்குன்னு ஆசைப்பட்டா ஆபத்து தொடர்ந்து வந்துடும்.
அங்கேயே அங்கேயே உட்காந்துடக்கூடாது. ரோட்ல போறப்ப நிறைய பொருள் வரும், பார்த்தாலே நல்லா தான் இருக்குன்னு போனீங்கன்னா போக வேண்டியதான். அந்த மாதிரி அழகை ரசிச்சுட்டு திருப்பி நம்ம வந்த வேலை என்னவோ அதை பார்த்து போயிடணும். அது வா, பள்ளமா இருக்கு, கீழே பள்ளம்
அந்த தண்ணியில
ஷேக் ஆகும் அதிகமா. இதுல போட்டு
இல்ல இல்ல, இதுல சேக் ஆகாது.
நான் அங்க போயிருந்தேன். தண்ணியில என்ன அடி விழுந்தாலும் என்ன கிழிச்சாலும் ரத்தம் வந்தாலும் உனக்கு எதுவுமே தெரியாது.
ஏய், இங்க தேங்கி இருக்க தண்ணி பூரா காலி ஆயிடுச்சுப்பா. இது மிக அருமையாக இருக்கிறது.
சொர்க்கம் இங்க இருக்குங்க, இங்க இருக்கு. பயங்கரமா இருக்கு. இத்தனை நாளா என்கிட்ட காட்டாம போயிட்டீங்களே சாமி.
இந்த பெரிய பெரிய பியூட்டி பார்லருக்கெல்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, ஐஸ் பாத்திங்கன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது என்னால ஐஸ் பாத்திங்க, இங்க வர்ற ஃப்ரீ ஐஸ் பாத்திங்க
பக்காவா இருக்கு.